ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனைப்பார்க்கிலும் கடிந்துகொள்ளுகிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான்.
நம்முடைய நண்பர்களோ, உடன் வேலை செய்பவர்களோ, கனத்துக்குரியவர்களோ, மேல் அதிகாரிகளோ யாராக இருந்தாலும் உண்மையான காரியங்களை பேச வேண்டும். அவர்களை பிரியப்படுத்துவதற்காக அவர்களுக்கு ஏற்றது போல பேசக்கூடாது என்பதுதான் இந்த காலை வேளையிலே இந்த வேத வசனத்திலிருந்து தேவன் நமக்கு கொடுக்கின்ற ஆலோசனை. உண்மையான காரியத்தை பேசி பிறருடைய வெறுப்பையும் பிரச்சனைகளையும் சந்தித்தவர்கள் அநேகம் பேர் இருக்கின்றார்கள். ஒரு சிலர் உண்மையுள்ளவர்களாயிருந்து நேர்பட பேசி சில இடங்களில் தவறை சுட்டி காண்பிக்கவும் கடிந்து கொள்ளவும் செய்தது நிமித்தம் ஆகாதவர்களாக தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இவைகளை பார்க்கும்போது இனிமேல் நாம் ஒருபோதும் இப்படி செய்யக்கூடாது, இவைகளை செய்தால் நமக்குத்தான் அதனால் பாதிப்பு உண்டாகும் என்கிற மனநிலைக்கும் பலர் வந்து விடுகின்றார்கள். மனுஷர்களுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு இயல்பு, தங்களை குறித்து புகழ்ந்தோ மெச்சிக்கொண்டோ பாராட்டியோ பேசுகின்ற பொழுது அதில் சந்தோஷப்படுகிறார்கள். நாம் நினைக்கின்ற காரியங்கள் ஆக வேண்டும், நமக்கு பிரச்சனைகள் வரக்கூடாது என்கிற நினைவோடு பிறரிடத்தில் இப்படி நடந்து கொள்வது தவறான காரியமாயிருக்கின்றது. ஆனால் இந்த வசனம் சொல்லுகின்றதை பாருங்கள். தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனை பார்க்கிலும் கடிந்து கொள்ளுகிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான். துவக்கம் முகஸ்துதி பேசுகிறவன் பிரியமானவனாகவும் கடிந்து கொள்ளுகிறவன் ஆகாதவனாகவும் எண்ணக்கூடியதாகத்தான் இருக்கும். ஆனால் அத்தோடு மனுஷனுடைய காரியங்களும் வாழ்க்கையும் நின்று விடுகிறதில்லை. நாட்கள் செல்ல செல்ல மனிதர்கள் தங்களை கடிந்து கொண்டவர்களும் தவறை சுட்டி காண்பித்தவர்களும் நேர்மையானவர்கள் தான் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய காலங்கள் வரும். நாம் பேசுகின்ற உண்மைக்கும் நேர்மைக்கும் சில இடங்களில் கண்டிப்பாக நடந்து கொள்ளுகிறதற்கும் நிச்சயமாக பலன் உண்டு. அதே வேளையில் முகஸ்துதி பேசுகிறவர்கள் ஒரு நாள் நிச்சயமாய் கண்டுபிடிக்கப்படுவார்கள், பிறருடைய வெறுப்புக்கு காரணமாக மாறிவிடுவார்கள். வேத வசனம் நமக்கு சொல்லுகின்ற ஆலோசனையின்படி யாரையும் புகழ்ந்து முகஸ்துதியாக பேச வேண்டாம். உண்மையை சொல்லுவோம், தவறை சுட்டி காண்பிப்போம். கர்த்தர் விரும்புகிற பிரகாரம் வாழ்வோம். நமக்குரிய அங்கீகாரம் கர்த்தரால் உண்டாகும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்.
ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே எங்கள் காரியங்கள் ஆக வேண்டும் என்கிறதற்காக ஒருபோதும் நாங்கள் பிறரை முகஸ்துதியாக பேசுகிறவர்களாய் இராமல் எந்த சூழ்நிலையிலையும் உண்மையை விட்டு கொடுக்காமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ளக்கூடிய நல்ல மனதை எங்களுக்கு தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.